பணிந்தது விளம்பர திமுக அரசு. பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய். தைத்திருநாள் தமிழர் திருநாள், உழவர்களின் அறுவடை திருநாள் என போற்றப்படும் பொங்கல் திருவிழா ஆண்டுதோறும் தை ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதில் சாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவார்கள். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். இவை ரேஷன் கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு விநியோகிக்கப்படும். கடந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு உள்ளிட்ட இருபத்தி ஒன்று வகை பொருட்களுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் இதே போன்ற பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்து மக்கள் காத்திருந்தனர். மேலும் இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ள பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு செங்கரும்பு மட்டுமே இடம்பெற்றுள்ளது. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட மற்ற எந்த பொருட்களுமே இடம்பெறவில்லை. பொருட்களை குறைத்ததோடு பரிசு தொகையையும் அறிவிக்கவில்லை. பரிசு தொகையை எதிர்பார்த்த மக்களுக்கு விளம்பர அரசு நாமம் போட்டதால் கடும் கோபத்திற்கு ஆளான மக்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்து மக்களின் கண்டன குரல்கள், எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்கள் என பல்வேறு இடிகளை சந்தித்த திமுக அரசு வேறு வழியின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. முதல்வர் அறிவித்த சில நிமிடங்களில் இதற்கான டோக்கன் வழங்கும் பணிகள் தொடங்கியுள்ளது. ஆனால் சில நிபந்தனைகளையும் விதித்து அறிக்கையாக வெளியிட்டு உள்ளது தமிழக அரசு. அதாவது இந்த பரிசு தொகை அரசு ஊழியர்களுக்கு இல்லை என்றும் வருமான வரி செலுத்துவோருக்கு இல்லை என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. எதுவாக இருப்பினும் அனைவரது எதிர்ப்பால் பம்மிய திமுக அரசுக்கு பொதுமக்கள் மேலும் ஒரு குட்டு வைத்துள்ளனர்.
ஆனா இவனுக்கு தற்கூரி, திமுக என்பதே தற்கூரி தான். முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் கை நாட்டு, யாருக்கோ பிள்ளையாக பிறந்ததுக்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் படிக்க கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட்டை எதிர்த்து கையெழுத்து வாங்குறாங்க. நீட்டை எதிர்த்து கையெழுத்து. குழந்தைங்க எல்லாம் பஸ்ஸை புடிச்சு கவர்மெண்ட் குழந்தை ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களை பஸ்ஸில் ஏற்றி வெளியே கொண்டு வந்துருவாங்க. திமுக எம்எல்ஏக்கு ஏ பி சி டி முழுசா இருபத்தாறு வார்த்தை கூட தெரியாத ஒரு எம்எல்ஏ வெளியே நின்றுட்டு இருப்பான். அந்த குழந்தைகிட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து அதுல கையெழுத்து போட வச்சு ஐம்பது லட்சம் கையெழுத்து நீட்டுக்கு எதிராக வாங்குறோம். ஐயா, ஐம்பது லட்சம் கையெழுத்து தமிழ்நாட்டுல வாங்கி திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணாதான் நியாயம். உண்மையான நியாயமாக இருந்தா தமிழகத்திலே மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்தி திமுக என்கின்ற கட்சியை டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும். இவனைய டிஸ்மிஸ் ஆகிற கட்சி, எந்த தகுதியும் இல்லாம ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, கொள்ளைக்கார கும்பலாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர்கள் நீட்டு வேண்டாம் என்று கையெழுத்து வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா ஐயா? சாப.